நீ எத்தனை இரவுகளா தூக்கமே இல்லாம மழை சத்தம் கேட்டாலும் காற்று வீசினாலும் உன் மனசு ஒரு கேள்வியோட மட்டும் தவிக்கிறது. என் வீட்டு மடிய எப்ப சிரிப்பால் நிரப்புவார்? அந்த கேள்வியை யாரிடமும் சொல்ல முடியாம சில கண்ணீர் துளிகள் தலையணையோட கலந்துடுது. யாருக்கும் தெரியாம நீ உன் ஆத்துமாவையே அமைதியா சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்க. நாளை நல்லாதான் இருக்கும்னு சொல்லிக்கிட்டு. அந்த உன் அமைதியான போராட்டத்தையும் அந்த சின்ன நம்பிக்கைய பிடிச்சு நிற்கிற தன்னம்பிக்கையையும் நான் தினமும் பாக்குறேன். நீ கைய தூக்கி வேண்டதுக்கு முன்னாடியே உன் இதயம் என்ன சொல்லுதோ அதை நான் கேட்கிறவன். அதனாலதான் இப்ப நான் சொல்ற அருள் வார்த்தை நேரா உன் இதயத்துக்கே சென்றடையும். உன் நம்பிக்கை வெறும் நம்பிக்கை இல்ல, அது என் அருளுக்கான அழைப்பு. காத்திருக்கும் உன் பொறுமைக்கும் உன் தினசரி பிரார்த்தனைக்கும் உன் உள்ளத்தில இருந்தே வரும் ஆசைக்கும் நான் பதில் வைக்காம இருக்க முடியாது. தாமதம்னு தோணலாம், ஆனா தடை இல்ல. சில பாக்கியங்கள் பெரிதாக எழுதப்பட்டிருக்கும், அதனாலதான் அவை நேரத்தை எடுத்துக்கொள்கின்றன. நினைச்சுக்கோ, உன் வீட்டு வாசலுக்கு பாக்கியம் வர்ற வழி இதுக்குள்ளா தெளிவாக ஆரம்பிச்சாச்சு. நீ காத்திருப்பது வீணல்ல. உன் நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் உங்க வீட்டுக்கே ஒளிய சேர்த்து கொண்டிருக்குது. ஒரு நாள் உன் வீட்டுக்குள்ள குழந்தை சிரிப்பு ஒலி எழும்பும்போது இன்றைக்கு நீ உணர்ந்த கண்ணீர் அந்த சிரிப்புக்கு பின்னால இருக்கும் அருளின் சாட்சியமா மாறிடும். இதுதான் நான் உனக்கு சொல்லும் என் அருள் வாக்கு.